Hi friends, welcome to our channel. கொஞ்ச நாளாகவும் வீடியோஸ் போட்டு ஸ்டோரி மட்டும் தான் போட்டுட்டு இருக்கேன். இன்னும் வந்து ஒரு motivational story வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகல, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் வந்து என்னுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிராமத்தில் வந்து சங்கரி ஆதி என்று தம்பதிகள் வாழ்ந்து வந்தனர். இவர்களுக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தையும் இருந்தனர். இந்த ஆதி வந்து ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு வர அந்த கம்பெனி முழு பொறுப்பும் வந்து அவனுடையது. அவனுக்குள்ள உள்ள மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜர், அப்புறம் வந்து ஆஃபீஸில் உள்ளவங்க அவங்க தான் வந்து அந்த கம்பெனி முழு பொறுப்புடன் பார்த்துட்டு வர்றாங்க. இவனுக்கு வந்து திடீர்னு வந்து கம்பெனியில் வந்து நஷ்டம் ஆகுது. இதில் வந்து தனது மனைவி வந்து அவள் எந்த இதுலேயும் வந்து அவள் ஈடுபடுத்த மாட்டாள். அப்போ வந்து நஷ்டம் ஆகி வந்து நல்லா லாஸ் ஆகுது. அவனால் வந்து எதனால வந்து தனது கம்பெனி வந்து இவ்வளவு லாஸ் ஆகுதுன்னே அவனால் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வந்து நஷ்டம் ஆகுது. கடைசியாக வந்து அவன் என்ன பண்ணியானா வந்து அவனுக்கு கொஞ்சம் சொத்து, தனது மனைவிக்கு நகை எல்லாம் ஒன்று. ஃபஸ்ட்டு வந்து தனது மனைவியோட நகையை விற்கான். அப்பமா சங்கரி சொல்லி, நான் வந்து உங்கள் கம்பெனியில் நான் வாரேன், என்ன பிரச்சனை நான் கண்டுபிடிக்கிறேன். உடனே அவன் சொல்ல, பிஸ்னஸ் வந்து என்னுடையது, நீ அதில் இன்வால்வ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மனைவியை வந்து நீ வரேன்னு சொன்னது. அவன் வந்து தனது கணவனுக்காக தனது நகைகளை வந்து மொதல் விற்று கொடுக்கா. அப்புறம் வந்து என்ன பண்ணியாங்கன்னா வந்து கொஞ்சம் சொத்து எல்லாம் இருக்குது, எல்லா சொத்தையும் வந்து விற்று கொடுக்கியா. அவன் எல்லாம் விற்று முடிந்த பிறகு கம்பெனியில் உள்ள லாஸை வந்து அவங்களால வந்து ஈடுகட்ட முடியலை. அப்புறம் வந்து லாஸ்ட்டாக வந்து தன்னை இருந்த வீட்டையே விற்றுச்சு. கடைசியாக வந்து அவங்க எங்கே போகிறாங்கன்னா வந்து வாடகை வீட்டுக்கு போகிறாங்க. இவ்வளோ நாளும் வாய் மூடி இருந்த சங்கரி இப்போ தனது கணவன் ஆதிக்கிட்ட சொல்லி, இவ்வளோ நாளாக வந்து நான் வந்து என்னோட நகையை இழந்தேன், சொத்துக்களை எல்லாம் இழந்தாச்சு, இப்போ இரு இருக்கிற வீட்டை இழந்து இப்போ வந்து நான் வந்து வாடகை வீட்டுக்கு வந்திருக்கேன். இனி வந்து என்னால் வந்து நான் வந்து வாய் திறக்காமல் இருக்க முடியாது. நான் கண்டிப்பாக உங்கள் கம்பெனிக்கு நான் வருவேன். அந்த கம்பெனியில் வந்து எதனால இவ்வளோ ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லிட்டு நான் வந்து கண்டுபிடிக்க வருவேன். என்னையும் வந்து நீங்கள் இந்த கம்பெனியில் வந்து ஒரு பாட் பார்ட்னராக வந்து நீங்கள் வந்து என்னை வந்து இன்வால்வ் பண்ணணும், சேர்க்கணும்னு சொல்லியா. ஆதி வந்து மொதல் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு பிறகு வந்து நிறைய குழப்பத்துக்கு பிறகு வந்து தனது மனைவியை வந்து அங்கே வந்து என்ன பண்ணியானா வந்து ஆஃபீஸில் வர்றதுக்கு சம்மதிக்க. இங்கே வந்து சங்கரி வந்து ஆஃபீஸுக்கு போகிறா. அவள் வந்து ஒவ்வொரு இதாக கண்டுபிடிக்க. ஃபஸ்ட்டு வந்து மேனேஜர் யார்கிட்ட குறை இருக்குது, மேனேஜர்கிட்ட இருக்கா, அசிஸ்டன்ட் மேரே மேனேஜர்கிட்ட இருக்கா, அவங்க கீழே உள்ளவங்கள்ட்ட இருக்கா, இல்லாட்டி வந்து அங்கே ஒர்க் பண்ணிங்க ஒர்க் பண்ணுறவங்கள்ட்ட இருக்கா, அப்படின்னு சொல்லிட்டு எந்த எந்த இதில் எல்லாம் வந்து குறை இருக்குன்னு சொல்லிட்டு அவள் வந்து கண்டுபிடிக்கா. ஒவ்வொரு குறையை கண்டுபிடிச்சி பிடிச்சி தனது ஹஸ்பண்டுக்கிட்ட வந்து சொல்லிகிட்டே இருக்கேன், இதில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இந்த ஸ்டாப்பை நீங்கள் மாற்றுங்க, இந்த மெட்டீரியலை நீங்கள் மாற்றுங்க, இதுக்கு பதில் இந்த ப்ராடக்ட்டை கொண்டு வாங்க, இவங்கக்கிட்ட இருந்து வாங்கிய பொருளை வந்து நீங்கள் வந்து மாற்றுங்க, அது தரம் குறைஞ்சதாக இருக்குது, அதனால உங்களுக்கு லாஸ் ஆகுது, அதை மாற்றிட்டு வேறு யார்கிட்டயா இருந்து வாங்கி நீங்கள் வந்து அதை சப்ளை பண்ணுங்க அப்படி சொல்லிட்டு ஒவ்வொரு இதாக அவள் வந்து கம்பெனியில் வந்து சேஞ்சஸ் கொண்டு வர நிறைய பேர் கம்பெனிலேருந்து மாற்றியா. ஏன்னா வந்து இவனுடைய வந்து கொஞ்சம் வந்து ஒரு இவன் வந்து எல்லாரையும் நம்பி கொடுத்தனால இவங்களை வந்து நிறைய பேர் ஏமாத்துனனால தான் அந்த கம்பெனி வந்து அவ்வளோ லாஸில் போனது. இதெல்லாம் சங்கரி கண்டுபிடிச்சி ஆஃபீஸில் யாரெல்லாம் வேலையை விட்டு நீக்கணுமோ அவங்கள நீக்கி புதிய ஸ்டாப்பை போட்டு எந்த ப்ராடக்ட் எல்லாம் வேண்டாம் அந்த ப்ராடக்ட் எல்லாம் விட்டுட்டு நல்ல ப்ராடக்டை வாங்கி அவள் வந்து நல்ல நிலைமையில வந்து இப்போ வந்து ஒரு வருடத்தில் வந்து அந்த ஆஃபீஸை வந்து என்ன பண்ணியானா வந்து நல்ல நிலைமையில கொண்டு வந்துச்சா. பழையபடி அவங்க வந்து நல்ல நிலைமையில கொண்டு வந்து ஒரு ரெண்டு வருஷத்தில் அவங்க வந்து வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருந்தாங்க. ஒரு அடுத்த மறு வருஷத்துலேயே வந்து அவங்க வந்து சொந்த வீடு வாங்கி கெட்டியாச்சு. அவ்வளோத்துக்கு வந்து அவளுடைய புத்திசாலித்தனத்தால் வந்து அந்த ஆஃபீஸை வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தா. இந்த கதையிலேருந்து நான் என்ன ஷேர் பண்ணேன்னா, ஒரு குடும்பமாக இருந்தாலும் ஒரு வேலை விஷயமா இருந்தாலும் வந்து இப்போ வந்து வேலை விஷயம்னா வந்து ஹஸ்பண்ட் வேலை பார்க்கிறது தனியாக ஒரு அலுவலகத்தை வேலை பார்க்காங்கன்னா அது அவங்களோட அது அவரோட தனி இது. இப்போ வந்து அவர் சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் நடத்தியாருந்தா அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் தனது ஒய்ஃபுக்கிட்டே வந்து அவங்க வந்து ஷேர் பண்ணால் வந்து அது மூலம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நியூஸ் கிடைக்கும், அதில் இருந்து அவங்க வந்து அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். அதனால வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளாண்டு வந்து நல்ல அண்டர்ஸ்டாண்ட் இருக்கணும். இருந்து வந்து அவங்களுக்குள்ள வந்து ரெண்டு பேருமே வந்து இப்போ வந்து எதனால நமக்கு பிரச்சனை வருது, இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கலான்னு ரெண்டு பேரும் பேசி தீர்த்து தீர்த்தா வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. இதில் வந்து முதல் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே ஆதி வந்து இந்த சங்கரியை வந்து அந்த ஆஃபீஸில் வந்து அவன் வந்து வர அனுமதித்தா இன்னும் இவ்வளோ பிரச்சனை வந்துடும், இவ்வளோ நகை சொத்து வீடு எல்லாமே இழந்திருக்க மாட்டாங்க. லாஸ்ட்டில் தான் அவ்வளோ ஒரு சான்ஸ் கொடுத்தா. அதே போல் இல்லாமல் வந்து எல்லாருமே வந்து என்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து நல்லாமே விட்டு கொடுத்து பேசி தீர்த்தா வந்து எந்த பிரச்சனையும் வராமல் வந்து நல்ல ஒற்றுமையுடன் வாழலாம். அதுக்காக தான் இந்த குட்டி ஸ்டோரி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.